Hi friends, இப்போ தமிழ் சீரியலில் சுந்தரி நீயும் சுந்தர நானும் அண்ட் வித்யா நம்பர் 1 அப்படின்ற சீரியலில் நடித்து மக்களோட மனதில் இடம் பிடித்தவங்க தான் Tejaswini Gowda. அண்ட் இப்போ ஜீ தமிழில் டெலிகாஸ்ட் ஆகிற அயலி அப்படின்ற சீரியலில் ஹீரோயினாக நடிச்சிட்டு வராங்க. அண்ட் இப்போ இவங்க சோஷியல் மீடியாவில் செம்ம ஆக்டிவாகவும் இருக்காங்க. இப்போ சோஷியல் மீடியாவில் அவங்க போட்ட போஸ்ட் தான் செம்ம வைரலாக போயிட்டு இருக்கு அண்ட் செம்ம ட்ரெண்டிங்காகவும் போயிட்டு இருக்கு. அயலி சீரியலும் ஒரு பக்கம் செம்ம விறுவிறுப்பாக போயிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் இவங்க செம்ம மாடர்னா அண்ட் செம்மையான ஃபோட்டோ ஷூட் எடுத்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் இவங்களோட ஃபேன்ஸ் எல்லாம் இவங்களுக்கு செம்மையா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இவங்க ரீசெண்டாக கொடுத்த இன்டர்வியூல கூட நான் இது வரைக்கும் அந்த மாதிரி ஃபைட் சீன் கன் ஃபைட்லாம் நான் பண்ணதே இல்லை, பட் அயலி சீரியலில் அந்த மாதிரி சீன்லாம் வைக்கிறாங்க. அண்ட் அயலி சீரியலில் என்னோட 100% நான் கொடுக்குறேன். அண்ட் இன்னும் என்ன பெட்டராக பண்ணலாம் அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருக்கேன். அண்ட் நிறைய கொடுப்பேன் அயலிக்காக, ஏன்னா அப்படி ஒரு சீரியல் அது. அண்ட் நிறைய ஃபைட் சீனில் எனக்கு சின்னதாக அடி கூட பட்டிருக்கு. ஆனால் நிறைய ஆக்டர்ஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. அதே போல் ஸ்டன் மாஸ்டரும் எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. இன்னும் நான் நிறைய கற்றுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இன்னும் அவங்க நிறைய சீரியலில் கமிட் ஆகணும் அண்ட் பெரிய திரையில வரணும் அப்படின்னு ரொம்பவே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட ஆசை சீக்கிரமே நிறைவேறணும் அப்படின்னு அவங்க ஃபேன்ஸ் அவங்களுக்கு செம்ம சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அவங்களோட ஃபோட்டோ ஷூட் பற்றி உங்கள் ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.